ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. மன சங்கடங்களால நிறைய வீடியோஸ் பேசலை. அதில் ஒரு முக்கியமான வீடியோ இதை பற்றி, நவராத்திரி நாயகிகள் அப்படின்ட்டு வர ஆயுத பூஜை அன்னைக்கு, அதாவது ஒன்றாம் தேதி மதியானம் மூன்று மணிக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோ. கண்டிப்பாக வந்து ரொம்ப நம்மளை ஒரு என்டர்டெயின் பண்ணுற மாதிரி, அதுவும் ஹீரோயின்ஸ் மட்டுமே கொண்டு கொண்டு வந்து செஞ்சுருக்கிறது எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட். எனக்கு எப்பவுமே ஹீரோயின்ஸ் பெண்கள் அப்படிங்கும்போது நம்ம லக்ஷ்மி, அதாவது என்னை தான் சொல்கிறேன், ஒரு முன்னுரிமை கொடுப்பேன். அஹ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ஹீரோயின்ஸ் எல்லாமே அதில் நிறைய கேம்ஸ்லாம் இருக்குது. சொன்ன மாதிரியே ஜாக்லின் வந்து மறுபடியும் ஹோஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய அஹ், வாழ்த்துக்கள் கம்பேக் கொடுத்ததுக்கு. குரோஷி அவங்களோட என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோடு இருக்குது. அது மட்டும் இல்லை, கேர்ள்ஸ் எல்லாம் நல்லா ஃபன் பண்ண போகிறாங்க. இதில் எல்பியோட காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா மதுரைக்கும் இதே ட்ரெஸ் தான் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அவங்க ஃபுல்லாக இந்த நவராத்திரிக்கு இந்த கான்செப்ட் தான் இருந்தாங்க. இடையில மட்டும் ஒரு ட்ரெஸ் வித்தியாசப்பட்ட மாதிரி ஞாபகம். பட் இருந்தாலும் நான் மதுரைக்கும் நேற்று சென்னைக்குமே அஹ், ஒரு குட்டியாக வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக நிறையா போஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க ஒரு குட்டியாக வீடியோவாக. அது நல்லா இருந்துச்சு பார்க்க, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. சீரியஸ்லி நேற்றே நான் அதை பேசியிருக்கணும், அந்தளவுக்கு ஹாப்பி தான். ஸோ நேற்று சென்னையில் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்தாங்க. நிறைய செலிப்ரிட்டிஸ், நம்ம யமுனா, ஷாத்திகெல்லாம் மோஸ்ட்லி எல்லா நவராத்திரி எல்லா ஊர்லேயுமே அவங்க அப்டேட்ஸ் இருந்துச்சு. அது மாதிரி எல்லா செலிப்ரிட்டிஸும் போயிருந்தாங்க. அதில் நம்மளுடைய அஹ், அஹ், காவேரி, அதாவது எல்பியோட அப்டேட்டு இந்த ஷோக்குமே அதே காஸ்டியூம் தான் நினைக்கிறேன். என்ன நான் இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டேன்னு தெரில, ஏன்னா நான் கொஞ்சம் பிளாங்காக தான் இருக்கேன். பட் இருந்தாலும் ஆஹ், ஒ- ஒரே இது ரிப்பீட்டடாக போட்டாலும் ஒவ்வொரு முறையும் அவங்க புதுமையாக தெரிஞ்சிருந்தாங்க. அது இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும். ஆஹ், நிறைய பேர் ச ஹாஃப் சாரியில் அந்த கான்செப்டே, அதனால் எல்லாருமே ஹீரோயின்ஸ் எல்லாருமே பெரும்பாலும் எல்லா ப்ரைம் டைம் ஆஃப்டர்நூன் அப்படின்ட்டு நிறையா ஹீரோயின்ஸ் இருந்தது. சூப்பராக இருந்துச்சு. நேற்று சென்னையில் நடந்திருக்கு, ஒரு ஒரு ஊர்லேயுமே நடந்திருக்கு. நமக்கு தெரிஞ்சு யாருமே அங்கே போகலையாட்டிருக்கு. யாராச்சும் கமெண்ட் செக்ஷனில் போன எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல, இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.